வணக்கங்க. வேலூர் நாடாளுமன்ற தொகுதி சோ பாஜகவுடைய வேட்பாளர் திரு ஏ சி சண்முகம் அவர்களை பத்தி பார்த்தோம். இப்ப திமுகவுடைய வேட்பாளர் kathiranand அவர்கள். kathiranand அவர்களுக்கு அறிமுகம் இப்போ தேவையில்லை. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவருக்கு அறிமுகம் தேவைப்பட்டது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல தான் புதுசா அவர் வந்து அரசியல்ல குதிக்கிறாரு. வேலூர் திமுக மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாடு திமுகவுக்கே வந்து ஒரு புதுமுகம். ஆனா அவருடைய தந்தையாருக்கு அறிமுகம் தேவையே இல்லை. திரு துரைமுருகன் அவர்கள் ஐம்பது ஆண்டு கால சட்டப்பேரவை அனுபவம் கொண்டவர். அது மட்டும் இல்லாம திமுகவின் இன்றைய பொதுச் செயலாளர், உச்சகட்ட பதவியில இருக்கக்கூடிய தந்தைக்கு மகனாக பிறந்த ஒரு பெருமையை கொண்டவர் திரு kathiranand அவர்கள். சோ வாரிசு அரசியல் அப்வியஸ்லி திமுகவுல வாரிசு அரசியல் இருக்கும். சோ அது தலைமையில இருந்து கிளையில இருந்து அடி வரைக்கும் எல்லா இடத்துலயுமே இருக்கும் அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்ட்ரெயிட்டா டிக்கெட் கிடைச்சவருக்கு தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டது. காரணம் எல்லாருக்குமே தெரியும், பணப்பட்டுவாடா. அன்று பிடிபட்ட பணத்துக்கான வழக்கு இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன ஆகுன்றது யாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இவருக்கான காலம் ரொம்பவுமே வந்து பரபரப்பா இருந்தது. ஏன்னா இடைத்தேர்தலா நடந்த அந்த தேர்தல் ஏ சி சண்முகம் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆஹ் கூட்டணி வேட்பாளராக இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டாரு. இவருக்கும் kathiranand அவர்களுக்கும் இடையேயான வித்தியாசம் எட்டாயிரத்து சொச்சம் வாக்குகள் மட்டும்தான். ஸோ இந்த எட்டாயிரத்து சொச்சம் வாக்குகளை நெக் டு நெக் ஜெயிச்ச kathiranand அவர்கள் மக்கள் கிட்ட நல்ல பேரை சம்பாதிச்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்றதுதான் வருத்தத்துக்குரிய ஒரு பதில். ஐந்து வருடம் தொகுதிக்காக என்னென்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டியல்கள் எல்லாமே வந்து சப்பக்கட்டா தான் இருக்கு. ஏன்னா தானா நடந்த விஷயம் எல்லாம், அதாவது காக்கா உட்காந்து பணம் விழுந்த கதையா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எதுக்கோ நடந்ததெல்லாம் நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன், ஆஹ் வேலூர்ல இவ்வளவு மழை பெஞ்சதுன்னா அதுக்கு நான் எம்பியா இருந்து நாடாளுமன்றத்தை பேசுனதா காரணம் அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டு இருப்பாரு. சோ ஆனா மக்களுக்கு இவர் மேலான அதிருப்தி மற்ற தொகுதிகள் போலவே திமுக வேட்பாளராக இவர் மேல வந்து அதிகமாவே இருக்கு. கட்சிக்குள்ளாரவும் உட்பூசல்கள் நிறைய இருக்கு. இந்த முறை அவருக்கு சீட்டு கொடுத்ததை பத்தி நானே பல இடங்கள்ல விமர்சனம் பண்ணியிருக்கேன், பல பதிவுகள் வந்து பண்ணியிருக்கேன். திமுக தப்பான முடிவு எடுத்துருச்சு. இப்படிப்பட்ட ஒரு மோசமான வேட்பாளருக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தது அவருக்கு தோல்வியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு களம் வேற மாதிரி இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த நிலைமை இன்னைக்கு கிடையாது. இது வந்து இரண்டு முனையா மாறல, மூன்று முனையா மாறி இருக்கு. இந்த மூன்று முனை போட்டியில கண்டிப்பா வாக்குகள் சிதறும். ஆனா திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது இரண்டு பக்கமா சிதறி போறதுனால திமுகவின் ஆதரவு வாக்கு அப்படின்றது ஒரு பக்கமா நிக்கிறதுனாலையும் திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு வேலூர்ல அதிகமா இருக்குன்னு இப்ப வரைக்கும் என்னால நம்பப்படுது. என்னுடைய கணிப்பு தோல்வி அடைஞ்சா சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆள் நானா தான் இருப்பேன். ஏன்னா திமுக மறுபடியும் திமுகவை இங்க வந்து கொண்டு வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர்ல இன்னொருத்தரா வந்து சீட்டை தேய்க்கிறதுக்கு ஒரு ஆளை வேஸ்டா அனுப்பாம மக்கள் மாற்றி முடிவெடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை சொல்றதுனால நீ வந்து ஏசிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ற, நீங்க வந்து அவருக்கு சாதகமா போக போகுது களம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் நினைச்சிட்டு போங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா ஆப்ஷன் ஏசிஎஸ் மட்டும் தான் இருக்காரான்னு இல்லையே, ரெட்டலை சின்னம் இருக்கு, நாம் தமிழர் நிக்கிறாங்க, மன்சூர் அலிகான் நிக்கிறாரு, முப்பத்தி ஒரு பேர் வேட்பாளர்கள்ல சுயேட்சைகள் நிக்கிறாங்க, பகுஜன் சமாஜ்வாதி கட்சி நிக்குது. இதுல யாருக்கு ஓட்டு போடலாம் தேர்ந்தெடுத்து மக்கள் வாக்களிக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டியிட்ட சக வேட்பாளரா ஒரு உரிமையோட வந்து சில கேள்விகளை நான் கதிரானந்த் அவர்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஐந்து வருடம் நீங்க வந்து பாராளுமன்றத்துல செஞ்ச நடவடிக்கைகள் என்ன அப்படின்றத கேட்கறதுக்கு முன்னாடி, ஐந்து வருடங்களா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஐந்து கோடி தொகுதி வளர்ச்சி நிதி அப்படின்றத கொடுத்துருக்காங்க இல்லையா, உங்களுக்கு எவ்வளவு வந்தது அப்படின்றத நான் ஆர்டிஐல போட்டு எடுத்திருந்தேன். அந்த பதிவு முன்னாடியே நான் போட்டிருந்தேன். ஏன் தொகுதி வளர்ச்சி நிதியை செலவு பண்ணாம அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்கீங்க? இந்த தொகுதிக்கு இந்த நிதியினால எதுவுமே பயன்படாது அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? இல்ல வேற ஏதாவது காரணங்களுக்காக அந்த தொகுதி வளர்ச்சி நிதியை நீங்க செலவு பண்ணாம விட்டுட்டீங்களா அப்படின்றத தயவு செஞ்சு தெளிவுபடுத்தணும். ஏன்னா இது ஆர்டிஐ தகவல். பல தொகுதியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவங்களுடைய தொகுதி வளர்ச்சி நிதியை பயன்படுத்தாம வச்சிருக்காங்கன்றது ஒரு சர்வேவோட ரிப்போர்ட்டா வந்திருக்கு. வேலூர் தொகுதிக்கும் அந்த ஆர்டிஐ போட்டு நாங்க எடுத்திருக்கோம். அந்த தொகை செலவு பண்ணாம தான் இருக்கு. ஏன் அப்படின்ற இந்த கேள்வி. அடுத்த விஷயம், போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நீங்க சொன்ன பிரதான விஷயங்கள்ல பேசிக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் எம்பிக்கான ஒரு அலுவலகம் திறக்கப்படும், உங்களுடைய குறைகளை அங்க மனுக்களா கொடுங்க, உங்களுடைய குறைகள் குறைகள் தீர்த்து வைக்கப்படும் அப்படின்லாம் நீங்க சொன்னீங்க இல்லையா? ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில போட்டீங்களா? கண்டிப்பா வேலூர் சட்டமன்ற தொகுதியில பழைய கார்பரேஷன் ஆபீஸ் வெளியே ஒரு ஆபீஸ் போட்டீங்க, அங்க ஒரு எல்இடி டிவி வச்சிருந்தீங்க. நீங்க பாராளுமன்றத்துல பேசக்கூடிய அந்த வீடியோக்கள்லாம் ரிப்பீட்டா போட்டு உங்களுடைய போட்டோ போட்டு விளம்பரம் எல்லாம் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க. அங்க மட்டும் மற்ற தொகுதிகளில் போட்டீங்களா? இந்த ஐந்து வருடங்கள்ல உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு வந்த மனுக்கள் எவ்வளவு, அதுல எவ்வளவு தீர்க்கப்பட்டது, எவ்வளவு கிடப்புல இருக்குன்றதை உங்களால சொல்ல முடியுமா? இது பேசிக்கான விஷயம். நீங்க பாலம் போட்டீங்களா, இல்ல ஐடி ஹப்பு கொண்டு வந்தீங்களா, வேலூருக்கு என்ன நல்லது பண்ணீங்க இப்படின்னு நான் பார்த்தா முதல் கேட்க விரும்பல. இந்த சில விஷயங்களுக்கு மட்டும் உங்களை மக்கள் அணுகிறதுக்கான அந்த இடத்துல நீங்க இருந்தீங்களா அப்படின்ற ஒரு விஷயத்த நான் கேட்க விரும்புறேன். மக்கள் உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கதிரானந்த் அவர்கள் கிட்ட கேட்கலாம். தலையெழுத்து இந்த முறையும் அவர் தான் நம்மளுக்கு பாராளுமன்ற உறுப்பினராக வரணும் அப்படின்னு எழுதி இருந்ததுன்னா யாராலையும் மாற்ற முடியாது. மக்கள் சிந்தித்து செயல்படுவார்கள் அப்படின்றது நான் நம்புறேன். என்னுடைய கணிப்பு இந்த முறை வேலூர்ல திமுகவுக்கு சாதகமா இருக்கு களம். ஏன் அப்படின்னா அவங்களுடைய எதிர்ப்பு மனநிலை வாக்குகள் இரண்டா பிரியுது, பாஜக அதிமுகன்னு. சோ அதனால திமுகவுக்கு சாதகமா இருக்கு. இந்த களம் மாறினா சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஆள் நான் தான். நன்றி. இந்த பதிவை பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.